thangalaan படம் சூப்பராக இருக்குண்ணா. இப்போ விக்ரம் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பாரஞ்சித்து சூப்பர் டேரக்டராக நடிச்சிருக்காங்கண்ணா. எடுத்து விட்றாங்க.
படம் வந்து வேற லெவலில் இருக்குண்ணா.
விக்ரம் சார் நல்ல எஃபோர்ட் போட்டிருக்கிறாரு. நல்ல ஆக்டிங், ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு நடிப்புக்கு ஒரு தீனி. படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம். ஆஸ்கார் தெரில, அது அவங்க என்ன எப்படி நாமினி நாமினேஷன் பண்ணுறாங்களான்னு தெரியல, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
படம் நல்லா இருந்தது ப்ரோ. ஆ இருந்தது ப்ரோ, பரவாயில்ல.
படம் சூப்பராக தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது, தரமாக இருக்கும் படம், பாருங்கள்.
படம் வேற லெவலில் ப்ரோ, வேறு சொல்லே வார்த்தை இல்லை.
படம் சூப்பராக இருக்குண்ணா, வே படம் சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா தான் போச்சு, ஸ்லோவாக தான் போச்சு, ரொம்ப சின்சியராலாம் இல்லை. அந்த காலத்து படத்தை எடுத்த மாதிரி எடுத்திருக்காங்க, பரவாயில்ல, ஓகே தான். பிஜிஎம் நல்லா இருந்தது. அந்த பிஜிஎம் வைப்புக்காக வேணால் போகலாம். பட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எக்ஸ்பெக்ட் பண்ண நிறையா இருக்கும். அது விக்ரம் நடிச்சிருந்தாலே நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். அது இல்லாமல் ஆயிரத்தி ஒரு பார்ட் டூ மாதிரி இருக்குன்னு நினச்சேன். ஓகே தான்.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனால் பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம். ஆவரேஜ் தான்.
மூவி வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஜி. மூவி பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா பறையர் சமூகம்னு ஒன்று இருந்திருக்கு. அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படி அடிமையானாங்க, அதை பற்றி முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க ஜி. ரொம்ப அற்புதமான படம், ரொம்ப நல்லா இருக்கு ஜி.
படம் சூப்பர் ப்ரோ, சொல்கிறது வார்த்தையே இல்லை ப்ரோ, வேறு லெவல் படம்.
படம் வந்து நல்லா ஹிஸ்டாரிக் ஃபிலிம் மாதிரி ஃபஸ்ட் பண்ணி எடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு படம். நல்லா சியான் ஆக்டிங் வந்து பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது படம். ஹாலிவுட் படம் மாதிரி. அதான் அது ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம், அந்த இதை பேஸ் பண்ணி எடுத்துருக்காங்க. படம் நல்லா இருக்குது. சியான் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
ஆதிக்குடி மக்களோட கதையை நல்லா காட்டியிருக்காரு. விக்ரம் சாரோட ஆக்டிங் நல்லா இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக தங்கத்தை எடுக்கக்கூடிய கதை. கேஜிஎஃப்க்கு முன்னாடியே நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கிறத ரஞ்சித் வந்து இதில் காட்டியிருக்காரு. விக்ரம் சார் சியான் வந்து அருமையாக நடிச்சிருக்காரு. எல்லா கதாபாத்திரமும் அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஆ சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஆ பார்க்கலாம், எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. விக்ரம் சூப்பராக இருந்தது.
படம் அல்டிமேட்டுண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாப்புக்கு செகண்ட் ஹாப்பு நல்லா கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா விக்ரமோட நடிப்பு வேறு லெவலு. ஜிவி பிரகாஷை கலக்கி விட்டார். மாளவிகா மோகன் வேறு லெவல் நடிப்பு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், பாரஞ்சி தானே எப்பயுமே வேறு லெவல் தான் பண்ணிட்டார் அவர். அதுக்கு மேலே இன்னொரு ஒரு படி மேலே தான் போயிட்டார். சார்பட்டா பரம்பரைக்கு மேலே.
சூப்பராக இருந்துச்சுண்ணே, வேறு லெவல்.
படம் செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த படத்து மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளோட வருங்காலத்தை, நம்ம கலாச்சாரத்தையும் நம்மளோட வளங்களையும் வந்து பாதுகாத்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு வந்து கொடுக்கணுங்கிறது நம்மளோட கடமை, அது பொறுப்பு. அது வந்து நம்ம தான் வந்து பாதுகாக்கணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காப்புல டேரக்டர். செம்ம
நல்லா இருந்தது படம். படமாகவே ஃபுல் படமாகவே நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் பெஸ்ட்டு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அது இல்லாமல் கலர் சென்ஸ், எடிட்டிங்கு எல்லாமே நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஸ்கார் வாங்குமான்றது வந்து மக்களுடைய இதுக்கும் ஆஸ்கார் நாமினேஷனுக்கும் தான் பொறுப்பு. ஆனால் மக்கள் வந்து இது வந்து புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தேட்டரில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான படம். தேட்டரில் பார்க்கணும் கண்டிப்பாக எல்லாருக்கும்.
படம் அருமையாக இருந்துச்சுண்ணா.
கத்துனது சவுண்டு போயிடுச்சு. ஒன்றும் இல்லை, அதாவது நடந்த கதையை வந்து அருமையாக வெளில கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. இது எல்லார்ட்டையும் போய் சேரணும், அவ்வளோதானே.
ஓகே, எல்லோரும் நல்லா நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. மியூசிக் நல்லா இருக்குது. நல்லா ஜிவி பிரகாஷ் அருமையாக போட்டிருக்காரு மியூசிக். எல்லாருமே நடிப்பு அருமை. சூப்பர் படம், நல்லா இருக்கு.
படம் செம்மையாக இருக்குது. நானே அப்படியே மைண்டு அப்செட் ஆகிடுச்சு எனக்கு. நானும் ஒரு இயக்குனர் தான். பாரஞ்சித் அண்ணன் வந்து அட்டகத்தி எடுக்கும்போது நானும் விருதால மட்டும் ஒரு மூவி எடுத்தேன். இப்போ வந்து நானும் கருங்குளத்தான ஒரு மூவி பண்ணியிருக்கேன். படம் வேறு லெவலு. நான் சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்கேன், அண்ணன் பெரிய பட்ஜெட்டில் பண்ணிட்டார், அவ்வளோதான். செம்மையாக இருக்குது படம். நானே அப்படியே மைண்டு காலையிலே கிளம்பி வந்தேன் நான் வீட்டிலேருந்து.
படம் ஆஸ்கார் வாங்க மாட்டாங்க படம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வேறு லெவலு.
எதிர்பார்த்த அளவுன்னா அவர்
இந்த படத்தில் எதுக்காவது ஒன்று உண்டு. ஒன்று ஆக்டிங்காக இருக்கணும், இல்லை டைரக்டருக்கு இருக்கணும், இல்லை மியூசிக் இருக்கணும்.
ஆக்டிங்க்கு ஆனால் கன்ஃபார்மாக உண்டு.
கண்டிப்பாக ஏதோ ஒன்று உண்டு.
விக்ரம் சார் ஆக்டிங்க்கு வந்து நல்ல ஸ்கோப் இதில். ஆனால் கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபாக தான் போகுது. நல்லா இருக்குது. விக்ரம் சாருக்காக பார்க்கலாம்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
வெற்றி பெறும்.